உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய பலனாகப்பட்டது Kumba Rasi. கும்பராசியில் பிறந்தவங்க ஒரு சிலர் நல்லா இருக்கிறாங்க, ஒரு சிலர் கஷ்டப்படுறாங்க, ஒரு சிலர் கோடீஸ்வரரா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன, இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அது போக ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நல்ல நேர்மையாக உழைத்தும் ரொம்ப கஷ்டப்பட்டும் அவங்க நல்ல நிலைமைக்கு வர்றதில்லை. ஒரு சிலர் ஆகப்பட்டது சட்டத்துக்கு புறம்பான சில வேலைகளை செய்யறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, நாம மட்டும் நல்லா இல்லையே இப்படிங்கிற ஒரு வேதனை உங்களுக்குள்ள இருக்குது. அது மட்டும் இல்ல, கும்பராசியுடைய நேச்சரே எப்படின்னா, அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நாம முடிஞ்ச வரைக்கும் நாம உதவி செய்யணும், நாம எடுத்த லட்சியத்தை நாம பாஸ் பண்ணணும், நாம சாதிக்கணும், சம்பாதிக்கணும், உருவாக்கணும் இப்படிங்கிற நிறைய லட்சியத்தோடு வாழக்கூடிய கும்பராசிக்காரங்கள் நான் பார்த்திருக்கிறேன், ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த 30 வயசுல மேல அவங்க பார்க்க போனா நல்லா சம்பாரிச்சு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய தசைகள் நடந்தாலும் ஒரு சிலர் நல்லா இருக்கிறாங்க, ஒரு சிலர் நல்லா இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப கும்பராசியில அவிட்ட நட்சத்திரம் 3-4 பாதங்கள் இருக்குது. அது போக சதய நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் இருக்குது. அது போக பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் இருக்குது. இந்த 3 நட்சத்திரங்களை கொண்டதுதான் கும்பராசி. அப்ப கும்பராசியில குரு வர்றாங்க, ராகு வர்றாங்க, செவ்வாய் வர்றாங்க. அப்ப இந்த செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாயுடைய தசையாகப்பட்டது ஸ்டார்டிங்ல அவிட்ட நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அது பார்க்க போனா 1, 2 பாதங்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, சாரி 3, 4 பாதங்கள் எடுத்துட்டீங்கன்னா அந்த செவ்வாய் திசை 7 வருஷத்துல அந்த பாதிக்கு கம்மியா தான் நமக்கு கிடைக்கும். ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கிடைக்கலாம். அதுக்கப்புறமாப்பட்டது ராகு திசை 18 வருஷம், அதுக்கப்புறம் குரு திசை. அப்ப இந்த குரு திசையில தான் நீங்க இருப்பீங்க. 30 வயசுக்கு மேல நீங்க கண்டிப்பாக ஒரு நல்ல லெவலுக்கு வந்து நல்லா சம்பாரிச்சு ஒரு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருந்துமே நீங்க ஒரு சில நேரத்துல ஒரு சிலர் தலையெடுக்கிறாங்க, ஒரு சிலர் தலையெடுக்க முடியறதில்லை.
அது போக பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சந்திரன் ஆகப்பட்டது 4 பாதங்களும் திருவோணம் அப்படி இருந்துட்டா கூட நம்மளுக்கு கிடைக்கிறதாகப்பட்டது முழுசா கிடைக்காது, ஒரு 7 வருஷம் கிடைக்கும். அதுக்கப்புறமாகப்பட்டது செவ்வாய் தசைங்கிறது ஒரு 7 வருஷம், 14 வருஷம். அதுக்கப்புறமாகப்பட்டது ராகு திசை ஒரு 18 வருஷம், அப்ப 32 வருஷம். அடுத்தது குரு திசை நடந்துரும். அதுக்கப்புறமாகப்பட்டது அவிட்ட நட்சத்திரம், அதுக்கப்புறமாகப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் இல்லை, அந்த குருவுடைய தசையில தான் நீங்க பிறந்திருப்பீங்க. அப்ப அந்த குருவுடைய தசையாகப்பட்டது 1 2 3 பாதங்கள் நம்மளுக்கு வந்து பார்க்க போனா ஒரு 10 வருஷம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. குரு திசை 16 வருஷம், அதுல நமக்கு ஒரு 10 வருஷம் கிடைக்கும். அதுக்கப்புறமாகப்பட்டது சனி திசை 19 வருஷம், அதுக்கப்புறமாகப்பட்டது புதன் திசை 17 வருஷ காலங்கள். அப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குரு திசை, அது போக வந்து இந்த புதன் திசையும் நம்மளுக்கு நல்லா இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்துல இந்த குரு திசை வரக்கூடிய காலகட்டங்களில், சனி திசை வரக்கூடிய காலகட்டங்களில், இந்த புதன் திசை வரக்கூடிய காலகட்டங்களில், இப்ப இந்த புதன் திசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்த அதிபதியும் அப்படி இல்லை, உங்களுக்கு வந்து பார்க்க போனா 5ஆம் இடத்த அதிபதியும் 8ஆம் இடத்த அதிபதியும் இந்த புதன் தான். அப்ப 5ஆம் இடங்கிறது என்ன? ஒருத்தருடைய வாழ்க்கையில அவங்க தலையெடுத்து பேரும் புகழும் சம்பாரிச்சு நல்ல ஒரு அந்தஸ்துக்கு வந்து பிறரால் அண்ணாந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு வர்றதா இந்த புதன் திசை. அந்த புதன் திசையில் நீங்க சம்பாரிச்சு செல்வந்தராக வந்து செல்வாக்குங்கிறது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்க அடைஞ்சு ரொம்ப நல்லா இருக்கணும். ஆனா ஒரு சிலர் நல்லா இருக்கிறாங்க. ஆனா ஒரு சிலர் ஆகப்பட்டது எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியறதில்லை. எந்த தொழிலை செஞ்சாலும் நஷ்டம். அதே சமயத்துல ஒரு தொழிலை சின்ன வயசுல இருந்து உருவாக்கி ஒரு புதன் திசையில வரும்போது கண்டிப்பாக அந்த புதன் திசையில வந்து பார்க்க போனா எல்லாமே நஷ்டமாகுது. அப்ப வந்து வாழ்க்கையில தலையெடுத்து நல்ல நிலைமைக்கு வர்றதில்லை. இது போக பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனை, குழப்பங்கள் இது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு சிலர் ஆகப்பட்டது பாத்தீங்கன்னா இந்த சனி திசை. அப்ப இந்த சனி திசை காலகட்டங்கள்ல அவங்க வந்து சனிங்கிறது தொழில்காரர்கள். அப்ப அந்த ஒரு தொழில் எடுத்தீங்கன்னா நீங்க வந்து பார்க்க போனா சிறப்பா அந்த தொழிலை செய்யணும். அந்த தொழில வந்து பார்க்க போனா ரொம்ப நீட்னஸா இருக்கணும். அந்த தொழிலை நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு ஆர்டர் எடுக்கிறோம், அதை செஞ்சு முடிச்சு நம்ம டெலிவரி பண்றோம், அதுல யாரும் எந்த குறையும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப திருப்தியா செய்றீங்க. அப்படி செஞ்சு நீங்க டெலிவரி பண்ணாலும் அவங்க கரெக்டான டயத்துல பணம் கொடுக்கறது இல்லை. கரெக்டான டயத்துல வந்து பார்க்க போனா நம்ம எதிர்பார்த்த காசு வர்றதில்லை. அந்த தொழில் மூலியமாக கஷ்டப்பட்டு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு முன்னுக்கு வர்றதில்லை. அதே சமயத்துல ஒரு சிலர் ஆகப்பட்டது இதே சனி திசையில ஆரம்ப காலத்துல இருந்து பார்க்க போனா ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வந்து அந்த தொழிலை ஃபுல்லா கத்துக்கிட்டு சொந்தமா செஞ்சு அவங்க 10 பேர்த்துக்கு வேலை கொடுத்து பணக்காரரா செல்வந்தரா கோடீஸ்வரரா இருக்கிறாங்க. இது வந்து பார்க்க போனா ஒரு சிலருக்கு நல்லா இருக்குது. அப்போ ஒரு சிலருக்கு நல்லா இருந்தும் ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா நல்லா இல்லை. அப்ப அதற்கு காரணம் என்ன? அது போக குரு திசை. அப்ப அந்த குரு திசைங்கிறது உங்களுடைய தனாதிபதியுடைய திசை, 11ஆம் அதிபதியுடைய திசை குரு திசை. அப்ப அந்த குரு திசை காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு திசையில தனகாரகன் திசையில கண்டிப்பாக கும்பராசியில பிறந்தவங்க நிறைய பேர் சம்பாரிச்சு படிச்சு பட்டம் வாங்கி வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சு நல்ல குடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது போக 11ஆம் இடத்ததிபதி லாபாதிபதி. அப்ப அந்த லாபாதிபதி அப்படிங்கிறது நம்ம எதை செஞ்சாலும் நம்மளுக்கு லாபம், எதை தொட்டாலும் நம்மளுக்கு முன்னேற்றம். அப்ப எந்த பிசினஸ் பண்ணாலும் நல்ல லாபம் வருது, எந்த வியாபாரம் பண்ணாலும் நல்ல லாபம் வருது, யாரோட பழக்க வழக்கம் வச்சுட்டாலும் அவங்க மூலியமா நட்பு கிடைக்குது. அந்த நட்பு மூலியமாக நம்மளுக்கு முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கிறோம். பெரியவங்க வந்து பார்க்க போனா பெரியவங்களுடைய சப்போர்ட் கிடைக்குது. இது மாதிரி வந்து பார்க்க போனா அந்த குரு திசையில ரொம்ப நல்லா சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு நாம வந்திருக்கிறோம். ஆனா அதே சமயத்துல அதே குரு திசையில நல்லா வாழ்ந்தவங்க, நல்ல செல்வாக்கா இருந்தவங்க, நல்ல செல்வந்தரா இருந்தவங்க அந்த குரு திசையில வந்து பார்க்க போனா நம்பி பிசினஸ் பண்ணி வேஸ்டா போனாங்க, நம்பி வியாபார ரீதியில காசு கொண்டு போய் போட்டு அதை எடுக்க முடியல, ஒருத்தருக்கு கொடுத்த பணத்தை வாங்க முடியல. இது மாதிரி வந்து பார்க்க போனா பல சிக்கல்ல மாட்டிட்டு பல கஷ்டங்கள்ல மாட்டிட்டு இன்னைக்கு அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்க வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு ஃபாரின் போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஃபைனான்ஸ் பண்றீங்க, இது மாதிரி சமயத்துல நீங்க ஜாதகம் பார்த்து ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சிருக்கணும். ஆனா அந்த சமயத்துல ஜாதகம் பார்க்கல, ஒரு விஷயம் செஞ்சு முடிச்சு அதுல பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ஜாதகத்தை பாக்குறீங்க. நீங்க வந்து பார்க்க போனா ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது ஜாதகத்தை பார்த்திருந்தா கண்டிப்பா இந்த நிலைமை வந்திருக்காது. நேயர்களே, அதுக்கு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த 2 நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க, நாங்க மனசார பார்த்து சொல்றோம். அது போக உங்களுடைய வாட்ஸ்அப்ல நீங்க எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை. எல்லா குறைகளும் நிறைகளும் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எங்களால பார்த்து சொல்ல முடியும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க நிறைய பேர் என்னுடைய சேனலை பார்த்துருக்கிறீங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்கிறீங்க. நீங்க கொடுத்த ஆதரவுனால தான் நாங்கள் மென்மேலும் வளர்ந்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய மனதார நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்துல இந்த சேனலை பார்த்து விருப்பம் உள்ளவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயத்துல நீங்க பார்த்துட்டு இதை வந்து பார்க்க போனா உங்களுக்கு விருப்பம் இருந்தா மற்றவர்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. இதன் மூலியமாக கண்டிப்பாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.